தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோண்மை குரல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது முறைகோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் முறை தவறி ஆளுகின்ற மன்னவன் நாட்டில் பருவமழை பெய்க்கும் மேகம் மழை பொழியாது கொடுங்கோளாட்சியில் பட்டினியால் பஞ்சத்தால் மக்கள் சீரழிவர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நேர்மையற்ற அரசன் இருக்கும் நாட்டில் பருவமழை பெய்யாமல் பசி பஞ்சம் பட்டினியால் மக்கள் அழிந்து போவார்கள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்